வணக்கம் உறவுகளே, இன்றைக்கும் ஒரு சமையல் காணொலி ஒன்று தான். இன்றைக்கு வந்து என்ன காணொலி ஒன்று பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு வந்து பிலா மரத்துக்குள்ள நல்ல ஒரு பிலாப்பழம் ஒன்று விழுந்திருந்தது. பிலாப்பழத்தை விட்டு நாங்கள் பிலாப்பழ சுளையெல்லாம் எடுத்து வடிவாக சாப்பிட்டுட்டு அதில் இருக்கிற பிலாக்கொட்டையை எடுத்து நல்ல ஒரு பால் கறி தான் வைக்க போகிறோம். பிலாக்கொட்டையை கூடுதலாக வந்து எல்லாரும் வந்து தனியாக தான் பால் கறி வச்சு சாப்பிட்ருப்பீங்க. இன்றைக்கு வந்து நாங்கள் கத்தரிக்காயம் போட்டு நல்ல ஒரு பால் கறி வச்சோம்னா நல்ல ஒரு சுவையாக இருக்கும். அதுதான் இந்த வீடியோ முழுமையாக பார்க்க போகிறோம். நீங்களும் பிலாக்கொட்டை பால் கறி வைக்க இந்த கத்தரிக்காய் போட்டு வச்சு பாருங்க. பிலாப்பழம் வந்து எவ்வளோத்துக்கு சுவையாக இருக்கும், அதே மாதிரி பிலாக்கொட்டையும் கத்தரிக்காயும் போட்டு பால் கறி வச்சா அப்படி ஒரு சுவையாக இருக்கும். அதுதான் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். அப்படியே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாங்கள் அரைவாசி பிலாப்பழம் பிடுங்கி எடுத்துட்டோம். வேணாமா
வேறு வாசி பிடிக்கிறதுல வேறு வாசி பிடுங்க வச்சிருக்கிறோம்.
இங்கே ரெண்டு பச்சை அரிசி சோறு வேணாமா,
பச்சை சோறும் பிலாக்கொட்டையும் கத்திரிக்காயும் பால் கறி நல்லா இருக்கும்.
பால் கறி.
பிலாக்கொட்டை அவிஞ்சிட்டுது, நல்லா அவிஞ்சு நல்லா கரைஞ்சிட்டுது.
ம் என்ன சொல்லுங்க பாப்போம். பிலாப்பழம் வந்து எந்த அளவுக்கு ஒரு சுவையாக இருக்கோ, இந்த பிலாக்கொட்டையும் கத்தரிக்காயும் போட்டு வச்ச பால் கறியும் வந்து அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு சுவையாக இருக்குது. ஆமாம், இன்றைக்கு வந்து என்ன காணொலி?
இன்றைக்கு எங்களோட மரத்துல இருந்து பிலாப்பழம் விழுந்தது. அந்த பிலாப்பழத்தை எடுத்து தான் நாங்கள் இன்றைக்கு வெட்டி எடுத்து பிலாப்பழம் சொல்லி நாங்கள் சாப்பிட போகிறோம். பிலாக்கொட்டை எடுத்து நல்ல கத்திரிக்காய் போட்டு நல்ல ஒரு பால் கறி வச்சு சாப்பிட போகிறோம்.
ம் பால் கறி வச்சு சாப்பிட்டா நல்ல ஒரு சுவையாக இருக்கும்.
கத்திரிக்காய் பிலாக்கொட்டையும் நல்ல ஒரு சுவையான கறி.
ம்
நாங்கள் பிலாப்பழத்தை வெட்டி எடுப்போம்.
பிலாப்பழத்தை வெட்டி முதல் சுளையை எடுத்து சாப்பிடுவோம்.
ஓ பால் விரலாமல் கத்திக்கு தண்ணியால் கழுவி போட்டு பட்டி தான் பால் விரலாது.
சில பேர் வந்து எண்ணெய் பூசிக்கணும்.
ஓ எண்ணெய் போதும் தண்ணியால் இப்படி கழுவி போட்டு பட்டினாலும் பால் விரலாது.
அப்போ இன்றைக்கு ஒரு இனிப்பான காணொலியாக போக போதும் நம்ம.
இனிப்பான பழம் சாப்பிட்டு இனிப்பான ஒரு காணொலி.
அதை விட பிலாப்பழம் வெட்டாக்கு முன்னமே நல்ல வாசம் பெறுது.
நல்ல வாசம் பெருகுது தான் மரத்துலேருந்து பழுத்து விழுந்தபடியே நல்ல வாசம் நல்லா பழுத்துட்டுது.
குருவிகள் ஒன்றும் காண இல்லையம்மா.
காணையில் இதை வவ்வாலாண்டு தான் சாப்பிட்டுது.
நாங்களே காணல, அப்போ எப்படி குருவிகள் காணுமே?
விழுந்த அப்புறம் தான் எங்களுக்கு தெரியும் பழுத்து விழுந்துட்டு.
பால் குறை வேணாம்மா,
ஓ பால் குறைவு, பழுத்து விழுந்தபடியாக பால் குறைவு.
நல்ல சுளை இருக்கணும்மா.
நல்ல சுவை இருக்கு. அதான் நல்ல பாரமாக இருந்தது.
ம்
துண்டு துண்டாக வட்டி எடுப்போம்.
இப்போ நாங்கள் அரைவாசி பிலாப்பழம் பிடுங்கி எடுத்துட்டோம் வேணாம்மா.
வேறு வாசி பிடிக்கிறதுல வேறு வாசி பிடுங்க வச்சிருக்கிறோம்.
இப்போ அம்மா சாப்பிட்டு பார்க்கட்டும். சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கம்மா எப்படி சுவையாக இருக்குண்டு.
சாப்பிட்டு பார்ப்போம்.
அதை விட நான் பிடுங்க பிடுங்க சாப்பிட்டுட்டேன் ரெண்டு மூணு சொல்ல. பிலாப்பழத்தை பார்த்து கொண்டு இருக்கல. அது
நல்ல இனிப்பு.
அதுதான் இந்த மழைக்கும் இப்படி இனிப்பனா எதிர்பார்க்க இல்லையாம்மா. நல்ல ஒரு இனிப்பனே.
ஆனால் மாரி காலத்துல எல்லா பிலாப்பழமும் இனிக்காது.
ம் ஆனால் இப்பயும் முதுண்ட சுவை வந்து குறையவே இல்லை, அப்படி ஒரு இனிப்பாக இருக்குது.
நாங்கள் கோடையில் பட்டது எப்படி இருந்ததோ அதே மாதிரி இருக்குது.
எப்படி நீங்கள் ஒவ்வொரு ஒரு பிலாப்பழமாக சாப்பிட சுளைக்கு இருந்த எப்படியும் விதை வந்து வெளியில் வருந்தானே என்ன.
இது எடுத்து வச்சுட்டு கறி சமைப்போம்.
சில பேர் வந்து பிலா கோட்டைன்னு சொல்லிவினோம், சில பேர் வந்து விதையன்னு சொல்லிவினோம்.
ஆனால் நல்ல பெரிய பெரிய பிலாக்கொட்டை.
ம் இங்கே பாருங்க, எடுத்து வச்சிருக்கிற அம்மா கொஞ்சம். எப்படியே நாங்கள் பிலாப்பழமெல்லாம் சாப்பிட்டுட்டு பிலாக்கொட்டை எடுப்போம் வேணாம்மா.
ஓமோ சாப்பிடுங்க.
அப்படியே பாருங்க, இந்த மரத்துலேருந்து தான் பிலாப்பழம் விழுந்தது. காய் வந்து சரியான குறைவு, ஒன்றோ ரெண்டு காய் தான் இருக்குது பாருங்க. அதுவும் வந்து முத்தா இருக்குது, பிஞ்சு. மேலுக்கு வந்து காய்ச்சிருந்தபடியாக எங்களுக்கு தெரியலை, பழுத்து உளத்தான் தெரியும் பிலாப்பழம் விழுந்திருக்குண்டு. இப்போ இந்த மாதிரி டைம் பண்ணபடியாக காய் வந்து குறைவு, சரியான குறைவு.
நாங்கள் இப்போ பிலாப்பழம் எல்லாம் சாப்பிட்டோம். பிலாக்கொட்டை எடுத்து வச்சிருக்கிறோம். அதோட கத்திரிக்காயும் எடுத்து வச்சிருக்கிறோம். அதோட பச்சை மிளகாய் வெங்காயம் எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறோம். இவ்வளோதையும் வச்சுருந்தா நல்ல ஒரு பால் கறி வைக்க போகிறோம்.
ம்
நாங்கள் இப்போ கறி வைக்கிறது பிலாக்கொட்டையை உடைச்செடுப்போம். பிலாக்கொட்டையை நாங்கள் கத்தியால் வட்டி உடைக்க மாட்டோம். பாருங்க என்ன உடைக்க போகிறோம் வந்து.
தேங்காய் அடிச்சு உடைச்சா தான் நல்ல சுவையாக இருக்கும்.
ஓ இப்படி உடைச்செடுத்தால் தான் நல்ல ஒரு சுவையாக இருக்கும். நீங்கள் கத்தியால் வட்டி உடைக்கிறதுக்கும் இதுக்கும் கூட வித்தியாசம் இருக்குது.
ம்
இப்படி நீங்கள் ஒரு நாளைக்கு உடைச்சி சமைச்சு பாருங்க.
ஒட்டாடி காணும் வேணாம்மா.
ஒரு அடி கூட நாங்கள் இப்போ உடைச்செடுப்போம்.
அதை விட இப்படி உடைச்சா தோல் இருக்கிற சுகம் வேணாம்மா.
இருக்கிற சுகம் இப்படி உடைச்சி போட்டு இதுக்கு நல்ல மெல்லிய தோல்
ம் இப்படியே நாங்கள் பிளாக்கோட்டையெல்லாம் உடைச்சி எடுப்போம் வேணாம்மா.
உடைச்செடுப்போம்.
அப்படியே பாருங்க, பின்னேற டைம் பார்க்க நல்ல வடிவாக இருக்குது. அதோட வந்து கோழிகளெல்லாம் இப்போ வந்து மேய்ஞ்சி கொண்டு இருக்கு பாருங்க.
நாங்கள் பிலாக்கொட்டை நல்ல உடைச்சி எடுத்துட்டோம். இனி நாங்கள் கத்திரிக்காய் பச்சை மிளகா வெங்காயத்தை வெட்டி எடுப்போம். கழுவி போட்டு நாங்கள் நல்ல கழுவி எடுப்போம்.
ம்
நாங்கள் இப்போ கழுவி எடுத்து பச்சை மிளகா வெங்காயம் கத்திரிக்காய் எல்லாத்தையும் வெட்டி எடுப்போம்.
நல்ல கத்திரிக்காய் என்னம்மா?
நல்ல சூத்து இல்லாத கத்திரிக்காய்.
கத்திரிக்காய் வட்டி எடுத்தாச்சு. அடுத்தது வந்து வெங்காயம் பச்சை மிளகா என்னம்மா?
வெங்காயத்தையும் வெட்டி போட்டு தான் கடைசியாக பச்சை மிளகா வெட்டுறது. கை எரியும் மட்டும் பயத்தில் நான் கடைசியாக வெட்டுறது.
ம்
நாங்கள் இனி கறி வைக்க தொடங்குவோம்.
கத்திரிக்காய் பார்க்க நல்ல ஆசையாக இருக்கும்மா.
நல்ல கத்திரிக்காய்.
ம்
அதோடு நாங்கள் உடைச்சி வச்சுக்கிற பிலா கூட நல்லா கழுவி போட்டு கத்திரிக்காயோட சேர்ப்போம். அதோடு நாங்கள் வெட்டி வச்சுக்கிற பச்சை மிளகா வெங்காயத்தையும் சேர்த்துக் கொள்வோம். நாங்கள் தேங்காய் பாலை சேர்த்துக் கொள்வோம். இதோட வந்து அளவான உப்பையும் சேர்த்துக் கொள்வோம். அளவான மஞ்சள் தூளையும் சேர்த்துக் கொள்வோம்.
அப்போ நீ அடுப்பை மூட்டலாம் வேணாம்மா?
இனி அடுப்பை மூட்டுவோம். தீப்பெட்டி குச்சி கொள்ளான்னு இப்போ தெரியல மழைக்கு. எங்களுக்கு அடுப்பு நல்லா எரிய தொடங்கிடுது. நாங்கள் கறிக்க வைப்போம். அடுப்பில் வடிவாக மூடி விடுவோம். இல்லை கத்திரிக்காய் கண்டி போவோம்.
ம்
அடுப்பு நல்லா எரிய வேணும். நாங்கள் கறி இருக்க திறந்து பார்ப்போம். நல்லா கொதிச்சு அவிஞ்சு கொண்டு இருக்கு.
ம்
இப்போ துளாவி பார்ப்போம். இதா கூட கொஞ்சம் நேரம் செல்லும் அவிய.
நல்லா அவியட்டும், மூடி விடுவோம்.
குஞ்சால பாருங்க, கோழி குஞ்சோட பாருங்க, அடை கட்டி இப்போ இறக்கி விட்டுருக்குறோம்.
நாங்கள் திறந்து பார்ப்போம். துளாவி பார்ப்போம். நல்லா அவிஞ்சு நல்ல கணக்காக வந்துடுது.
ம்
இனி நாங்கள் இதோட முதல் பல சேர்த்து கொள்வோம். அதோட கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து கொள்வோம். துளாவி விடுவோம் நாங்கள். நல்லா அவிஞ்சிடுது பிலா கொண்ட கத்திரிக்காய் எல்லாம்.
ம்
மூடி விடுவோம். கொஞ்சம் அது கொதிக்கட்டும். அது நாங்கள் திறந்து பார்ப்போம். நல்லா கொதிச்சிட்டு கொண்டு நல்லா கொதிச்சிட்டு துளாவி விடுவோம்.
இறக்கலாம் போல நம்ம.
இறக்கலாம். நாங்கள் இனி இறக்கி எடுப்போம். மூடி விடுவோம். ஆறு நாங்கள் இப்போ கரைக்கி தேசிக்காய் புளியை சேர்த்து கொள்வோம். நல்ல புளி இருக்குது.
ம்
வடிவா துளாவி விடுவோம்.
அப்போ இனி சாப்பிடலாமா நம்ம?
இனி நாங்கள் சாப்பிடுவோம். சரி, நாங்கள் சாப்பிடுவோம்.
ம் இங்கே ரெண்டு பச்சை அரிசி சோறு நம்ம
பச்சரி சோறும் பிலாக்கொட்டையும் கத்திரிக்காயும் பால் கறி நல்லா பிலாக்கொட்டை அவிஞ்சிட்டுது.
பால் கறி.
நல்லா அவிஞ்சு நல்லா கரைஞ்சிட்டுது.
ம்
சாப்பிட்டு பாருங்க தம்பி.
ம் சாப்பிடுவோம். இப்போ நாங்கள் பிலாக்கொட்டையும் கத்தரிக்காயும் பால் கறி சமைச்சு எடுத்து கொண்டு வந்துட்டோம். அப்படி நாங்கள் சாப்பிடுவோம். சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. பிலாக்கொட்டை பாருங்க, இப்படி அந்த மா மாதிரி அவிஞ்சிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு. பிலாக்கொட்டை வந்து இப்படி அவிஞ்சாதான் நல்ல ஒரு சுவையாக இருக்குது. நல்ல ஒரு சுவையாக இருக்குது. கத்தரிக்காய் போட்டு வச்சா தானே சுவை வந்து இன்னும் நல்லா இருக்குது. பச்சை அரிசி சோறுக்கு சொல்லவே தேவையில்லை.
என்ன சொல்லுங்க பாப்போம். பிலாப்பழம் வந்து எந்த அளவுக்கு ஒரு சுவையாக இருக்கோ இந்த பிலாக்கொட்டையும் கத்திரிக்காயும் போட்டு வச்ச பால் கறியும் வந்து அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு சுவையாக இருக்குது. தனியாக பிலாக்கொட்டை பால் கறி வச்சா இந்த அளவுக்கு சுவை வராது. கத்திரிக்காயும் போட்டு வைக்கணும். சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க எப்படி சுவை என்னங்க. நான் கூட இந்த அளவுக்கு எதிர்பார்க்கல இந்த அளவுக்கு பிலாக்கொட்டை வந்து இப்படி ஒரு சுவையாக இருக்கும். இப்படி கறி வச்சா சட்டியே காலி ஆயிரும் போல எனக்கு பார்க்க. கறி வந்து முடிஞ்சிருமோ தான் நிறைய கறி போட்டு கொண்டு வந்தேன். பிலாப்பழம் வந்து எல்லாரும் நல்லபடியாக விரும்பி சாப்பிடுவினோம். அதே மாதிரி பிலாக்கொட்டை பால் கறியும் இப்படி வச்சா எல்லாரும் விரும்பி சாப்பிடுவினோம். பிலாப்பழத்தின் சுவையிலே இருக்குது கத்தரிக்காய் பால் கறி. நீங்களும் இப்படி பிலாப்பழம் கிடைச்சா பிலாக்கொட்டை எடுத்து நல்ல ஒரு கத்தரிக்காயும் பிலாக்கொட்டையும் போட்டு ஒரு பால் கறி வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு சொல்லுங்கள் எப்படி இருக்குமெண்டு. அப்போ நாங்கள் இந்த காணொலியத்தோட முடிச்சு கொள்வோம். மீண்டும் ஒரு அடுத்த நாள் சந்திப்போம். பாய் பாய்.